எவ்வளோ தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டாலும் அந்த காம்பினேஷன் சாப்பாடுக்கு இருக்க ஒரு ஃபுல் ஃபீலிங்கே தனி, கொஞ்சம் திருப்தியாகவும் இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கி இட்லியும் ஆட்டுக்கால் பாயா செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்து தேங்காய், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அதுக்கு பிறகு கசகசா ஒரு ஸ்பூனு, அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம், இல்லை ரெண்டு கூட போட்டுக்கோங்க பெருசாக இருந்தால். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் நிறைய எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுந்த பருப்பு, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் பொடுசாக நறுக்குனா பத்து சின்ன வெங்காயம், நீங்கள் பல்லாரி கூட ஒன்று பெருசாக போட்டுக்கோங்க. அப்புறம் காரத்து புளிப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரே ஒரு தக்காளி போட்டுட்டு வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு அடி பிடிக்காத மாதிரி எல்லாத்தையுமே நல்லா கலரி விட்டாச்சு. அப்புறம் வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் போடுறேன். நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் மல்லித்தூளெல்லாம் போடவே இல்லை. நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் போட்டுட்டு அதையும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு கைப்பிடி புதினா தழை போட்டுட்டு அதையும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வீட்டிலே கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருந்த ஆட்டுக்கால் வந்து நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். நான் இது வந்து ஆட்டுக்கால் வேக வைக்கவே இல்லை, பச்சையாக தான் சேர்க்குறேன். ஏன்னா அந்த மசாலா கூட சேர்ந்து வெந்து வர போகும்போது தான் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் மசாலா பொடியிலே உப்பு இருக்குது, அதனால் கொஞ்சோண்டு உப்பு மட்டும் சேர்த்துட்டு ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துட்டு அது ரெண்டு நிமிஷம் ஃப்ளேவர்ஃபுல்லாக வரட்டும். அதிலே விட்டதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி அது நல்லா ஒரு விசில், ஒரு எட்டு விசில் இல்லாட்டி ஒம்பது விசில் வர மாதிரி வச்சுக்கணும். அப்போ தான் ஆட்டுக்கால் வந்து நல்லா வெந்து வரும். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழையை தூவி இறக்கி இட்லி கூட வச்சு சாப்பிடும்போதும் அந்த ஃபீலும் அந்த டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆட்டுக்கால் நல்லா பூவாக வெந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு.